ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த உடம்புல எத்தனை முக்கியமான உறுப்பு இருக்குது, அந்த உறுப்பினுடைய பேர் என்னென்ன அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறோம். இந்த உடம்புல வந்து பார்த்திங்கன்னா 12 ராஜ உறுப்பு இருக்குது. இந்த 12 உறுப்பும் ரொம்ப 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 முக்கியமானது. இந்த உறுப்புலேருந்து தான் எல்லா நோயுமே ஸ்டார்ட் ஆகும். ஒவ்வொரு உறுப்புக்கும் நான் சொன்னேன் ஏற்கனவே, ஒவ்வொரு விதமான பிரச்சனை, மனதில் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒவ்வொரு உறுப்பு பாதிக்கும் அப்படிங்கிறத பற்றி சொன்னேன். இப்போ அந்த 12 உறுப்பை பற்றி நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதம் இருக்குது. பஞ்சபூதத்துக்கு ஒவ்வொரு பூதத்துக்கும் ஒரு ஒரு உறுப்பு தொடர்பு இருக்குது. அந்த உறுப்பை பற்றி நான் சொல்கிறேன் பாருங்கள். நெருப்பு, நெருப்புனா இதயம், சிறுங்குடல், பெரிகார்டியம், ட்ரிபிள் வாம்பர், அதாவது மூவெப்ப மண்டலம். இந்த நாலும் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு மூலகத்துக்கு சம்பந்தமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீர் மூலகம். நீர் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி, அதாவது சிறுநீரகம், யூரினரி பிளாடர், சிறுநீரக பை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீர் மூலகத்துக்கு சம்பந்தமானது. காற்று, காற்று மூலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லங்ஸு, நுரையீரல், லார்ஜ் இன்டெஸ்டின், பெருங்குடல். இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா காற்று மூலகத்துக்கு சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயம். ஆகாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா லிவர் அண்டு கால் பிளாடர், அதாவது பித்தப்பை. இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயம் மூலகத்துக்கு சம்மந்தப்பட்டது. அதுக்கு அடுத்தது மண். மண் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டமக் அண்டு ஸ்பிளின், வயிறு, மண்ணீரல். இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா மண் மூலகத்துக்கு சம்பந்தமானது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல மொத்தம் 12 உறுப்பு இருக்குது. இந்த 12 உறுப்பையும் நல்ல முறையில் வச்சுக்கிட்டா உடம்புல வந்து நோய் வந்து உற்பத்தி ஆகாது. எப்படியோ ஒரு வகையில் நோய் வந்து உற்பத்தி ஆக தான் பார்க்கும். நான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.